போளூரில் மாபெரும் இறகுப்பந்து போட்டி நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் பங்கேற்று விளையாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் டவுன் பகுதியில் சிகரம் பேட்மிண்டன் அகாடமியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவிலான மாபெரும் இறகுப்பந்து போட்டி நடைபெற்றது. போளூர் டவுன் பகுதியில் சிகரம் பேட்மிண்டன் அகாடமியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவிலான மாபெரும் இறகுப்பந்து போட்டி ஜெய்வேலன் உரக்கடை வில்லேஜ் ரோஸ் மில்க் பாலமுருகன் டிராவல்ஸ் உரிமையாளர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் மணிகண்டன், நகர்மன்ற உறுப்பினர்கள் மல்லிகா கிருஷ்ணமூர்த்தி, கவிதா கருணாகரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாபெரும் இறகுப்பந்து போட்டியை முன்னிட்டு போளூர், திருவண்ணாமலை, வேலூர், பாண்டிச்சேரி, சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் நூற்றுக்கணக்கான இறகுப்பந்து போட்டியாளர்கள் பங்கேற்று விளையாடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள், சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.